திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் போற்றி. 108 அடி நேரிசை ஆசிரியப்பா. திருநாவரசே திருவே போற்றி, கருவார் சோதி கருணை போற்றி, அருந்தேவார அமுதே போற்றி, அருந்தவர் போற்றும் அந்தணா போற்றி, ஒருமை உய்த்தே உணர்ந்தாய் போற்றி, கருமுகில் கண்ணி கண்ணே போற்றி, விருந்தில் விடந்தீர் வேந்தே போற்றி, மருந்தாம் பதிக மன்னா போற்றி, மருளை நீக்கிய மதியே போற்றி, மருவிய பேரருள் மணியே போற்றி, தொண்டுழவாரம் தொழுதகை போற்றி, எண்டிசை ஏத்தும் எழிலே போற்றி, தேனினும் இன்றமிழீந்தாய் போற்றி, நானிலம் உய்ய நயந்தாய் போற்றி, அகமளி அன்பின் அழகே போற்றி, புகழனார் பெற்ற எம் புகழே போற்றி, மாதினியார் மணி மைந்தா போற்றி, ஆதிமாதவ முனி ஆனாய் போற்றி, ஈரில் நற்றுணை இருந்தாய் போற்றி, மாரில் மகிழ்வினை மணந்தாய் போற்றி, நெஞ்சேர் உழவு நிமலம் போற்றி, தஞ்சே திருவடி தாண்டகம் போற்றி, பரவும் அருமை பணிவே போற்றி, விரவு வண்டமிழ் வென்றி போற்றி, எல்லாம் சிவஒளி ஏற்றினை போற்றி, பொல்லா அமனிருள் போக்கினை போற்றி, அழகில் நீள்தவ தமக்கையர் போற்றி, திலகவதியார் திருவடி போற்றி, வாக்கின் நாயக வாகீச போற்றி, தேக்கிய சிந்தை தெருளே போற்றி, பக்தி கடலின் பண்பா போற்றி, முத்திக்கு வித்தாய் முளைத்தாய் போற்றி, தொண்டர் மனத்தாய் துதித்தேன் போற்றி, அண்ணாமலை கழல் அடைவே போற்றி, இடர்களைந்தேற்றும் என் குரு போற்றி, உடனிருந்தருள்வாய் ஒளித்தூண் போற்றி, புலர்முன் அழகிடும் புனிதம் போற்றி, மலர்த்தொடை சாற்றும் மாதவ போற்றி, சீர்திருவதிகை செல்வமே போற்றி, நீர்மலர் பூசை நீள்நெறி போற்றி, நீற்றறை எழுநாள் நின்றாய் போற்றி, மாற்றார் மருளும் மாதவ போற்றி, செந்தமிழ் வேதம் சிவசிவ போற்றி, வந்தது வேழம் வலமாய் போற்றி, மாசில் வீணை மா மந்திரம் போற்றி, ஊசி கண்கள் கூசினர் போற்றி, தலைநெறி உயர்த்தவ தமக்கையார் போற்றி, அலைகடல் மிதந்த கல்லும் போற்றி, செஞ்சடை கூத்தா சேவடி போற்றி, வஞ்சகர் கஞ்சார் அடியார் போற்றி, சொற்றுணை வேதியன் சொல்மலர் போற்றி, வற்றா நமச்சிவாயவே போற்றி, கண்டவர் தொழுதெழு கண்மலர் போற்றி, வெண்ணீர் அணிந்த விளக்கம் போற்றி, பதிக வாய்மொழி பரிவே போற்றி, விதியை வெல்லும் வித்தகம் போற்றி, படை பணியே போற்றி. அடையும் அன்பர் கதியே போற்றி. உடையிலர் கொள்கை உடைத்தாய் போற்றி. அடைமுத்தலைவேல் அமைந்தாய் போற்றி. தில்லை புரண்டெழு திருவே போற்றி. எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி. பெரிய தாண்டகம் பேசுவாய் போற்றி. உரிமைகள் மீட்ட உரைப்பே போற்றி. மழபாடி மன்னும் மணாளனை போற்றி. விழவொளி விளங்கொளி விழைந்தாய் போற்றி. திருமறை கதவம் திறந்தாய் போற்றி. அரும்பெரும் கடவுளை கண்டாய் போற்றி. வெண்காட்டில் உள்ளம் வைத்தாய் போற்றி. கண்டாய் கயிலை காட்சி போற்றி. சிந்தை நிறைந்த எம்பிரான் போற்றி. தந்தை தாய் சிவ தம்பிரான் போற்றி. கன்றா பூரகம் கசிந்தாய் போற்றி. நின்றனை தானனை நினைந்தே போற்றி. பழன நகரால் பைந்தமிழ் போற்றி. பழகி பயிலவே பதித்தாய் போற்றி. ஐயா கயிலை ஐயாறில் போற்றி. தூய ஆரூர் தொண்டரை போற்றி. திருவாதிரை விழ திளைத்தாய் போற்றி. அருள்ஞான பிள்ளை அப்பரை போற்றி. புடமஞ்செழுத்தே பூத்தது போற்றி. நடமுடி திருவடி நல்லூர் போற்றி. திருப்பணி மெய்வாய் திருப்பா போற்றி. திருவாவடுதுறை தென்தமிழ் போற்றி. அப்பூதி அடிகள் அற்குரு போற்றி. ஒப்பில ஒன்று கொலாம் ஓதி போற்றி. உயிர்த்தது பிள்ளை ஓம் சிவ போற்றி. பயிர்களை எடுக்கும் பதிகம் போற்றி. அவுக்கரசர் நாமம் போற்றி. மூவுலகாலும் முறுவல் போற்றி. முருகனர் திருமடம் உந்துக போற்றி. திருநீலநக்கர் கேண்மை போற்றி. உண்ணா நோன்பின் உயர்ந்தாய் போற்றி. கை சுமந்த சித்தம் போற்றி. கவின் சிறு தொண்டரின் காதல் போற்றி. பன்னார் நாவே பாராய் போற்றி. திருவீழிமிழலை திருமுறை போற்றி. அருட்கைலாயம் மேயாய் போற்றி. அண்ணாமலை வளவடிகள் போற்றி. பன்னார் நாவே பராபரம் போற்றி. போற்றி புண்ணிய பூம்புகலூர் போற்றி. போற்றி மெய்யன்பர் பொன்னடி போற்றி. போற்றி திருவேட பொலிவே போற்றி. போற்றி அருள் திருபோதம் போற்றி. போற்றி திருப்பணி பொங்கொழி போற்றி. போற்றி சித்திரை போற்றி சதயமீன் போற்றி. சிவபுரம் உலகெலாம் போற்றி. தேவாரம் உழவாரம் போற்றியே. சித்திரை திங்கள் சதய நட்சத்திரம் திருநாவுக்கரசு பெருமானுடைய குரு பூசனை விழா வருகின்றது. வெள்ளிக்கிழமை மூன்றாம் நாள், ஆங்கில தேதி 3/5/24, சித்திரை 20ஆம் நாள் நன்னாள் அன்று எல்லோரும் இந்த 108 அடி நேரிசை ஆசிரியப்பா திருநாவுக்கரசர் போற்றி அகவலை எல்லோரும் திருநாவுக்கரசருடைய திருவடிக்கு மலர் தூவி ஓதி வழிபாடு செய்க என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றாயிருந்தால் எல்லோருக்கும் பரிந்துரை செய்து அவரவருடைய கருத்துக்களை பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். அன்புடன் சிவ சதாசிவ பொழிலரசு அடியேன். திருச்சிற்றம்பலம்.